வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஓட்டில் தெறிக்க விட்டு கொண்டிருக்கும் வினோத், அதாவது பழைய கண்டஸ்டன்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேரை தவிர எல்லாருமே நாமினேஷனுக்குள்ள வந்துட்டாங்க. ஆனா Kani, அரோரா, Meenava Ponnu Subi, அதாவது சுபிக்ஷா, இவங்கெல்லாம் ஓட்டிங்ல வரலங்க. ஆனா இந்த 12 பேர் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. அதுக்குள்ள wild card entries nomination free கொடுத்துட்டாரு. ஏன்னா அடுத்த வாரம் அவங்க முதல் வாரங்கிறதுனால கிடையாது, அடுத்த வாரம் அவங்கள நாமினேட் பண்ணலாம். இந்த வாரம் நாமினேட் பண்ண முடியாதுன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸோ அரோராவையும் இவங்க மீனவ பொண்ணு சுபியையும் பண்ணலை. இவங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருந்தது இல்லையா, அதனால வந்து அவங்க நாமினேட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டாரு பிக் பாஸ். ஸோ இந்த பிக் பாஸ் ஓட்டிங்ல ஓப்பன் நாமினேஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பேசப்படும் பொருளானது. அந்த ஓப்பன் நாமினேஷன் கூட ஒழுங்கா உங்களுக்கு பண்ண தெரியலையடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. காரணம் அதாவதுங்க 10 12 ஓட்டம் இன்னும் வாங்கினார் இவர் திவாகர், இவங்க 10 ஓட்டம் 11 ஓட்டம் வாங்கினாங்க பார்வதி. இப்போ இதெல்லாம் இன்னும் போட்டிருந்தா நிறைய பேருக்கு வந்திருக்குமே அப்படின்னு யோசிக்கல. பட் எல்லோருமே பார்வதி திவாகர் மேல கடந்த இந்த வாரம் போட்ட சண்டை இருக்கு இல்லையா, வாய் நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது இல்லையா, அதனால அவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஓட்டிங் தமிழ் கிளிட்ஸ் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கை பார்க்கலாம். Official Voting நாளைக்கு ஈவினிங் தான் கிடைக்கும். நம்ம நாளைக்கு ஈவினிங் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓட்டிங் போயிடலாமா? ஓட்டிங்கை பார்த்துடலாம், அதுக்கப்புறம் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட இன்னைக்கு மிட் நைட் ஓட்டிங்னே வச்சுக்கோங்களேன். வினோத் 20% ஓட்டை வாங்குறாரு. கிட்டத்தட்ட 12 பேர் இருக்காங்க, 20% பேர், அதாவது 10 பேர்ல 2 பேர் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட 29,377 ஓட்டு. ஸோ நாளைக்கு கூட ஒரு 1 lakh ஓட்டை நெருங்கிடுவார். ஏன்னா இப்போ இது 5 மணிக்கு தான் ஆரம்பிச்சது. 5 மணிலேருந்து அதுக்குள்ளேயே இவ்வளோ ஓட்டுன்னா கண்டிப்பாக அடுத்த நாளைக்கு இதே நேரத்தில் 1 லட்சம் ஓட்டை நெருங்கிடுவார். வியானா ரெண்டாவது இடத்தை தக்க வச்சுட்டு இருக்காங்க. அதாவது என்னதான் பெரிய பெரிய ஆட்கள் வந்தாலும், திவாகர் இருக்காரு, Kamrudin இருக்காரு, பார்வதி இருக்காரு, Vikram இருக்காரு, Sabari லாம் இருக்காரு. ஆனா அவங்களெல்லாம் தாண்டி ரெண்டாவது இடத்துக்கு வியானா வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிசயம். நம்ம ஏற்கனவே வியானாக்கு சப்போர்ட் பண்ணோம், வினோத் 2 வாரமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ வியானா வந்து 18,541 ஓட்டு வாங்கியிருக்காங்க. திவாகர் மூன்றாவது இடம் 11.46%. எனக்கு மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் ரசிகர்களா இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒருத்தருக்கு 11.46%, 16,719 ஓட்டு. ஸோ வினோத்துக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட 2 மடங்கு ஓட்டு வித்தியாசம் இருக்கு. அதுவே அவருக்கு புரியல பாவம். Kamrudin வந்து ஓட்டு சற்று குறைந்திருக்கிறது. ஆனால் பார்வதியோட மேலதான் இருக்காரு. 10.68%, 15,578 ஓட்டு வாங்கியிருக்காரு. பார்வதி ஐந்தாவது இடம் 10.36%, 15,113 ஓட்டு. பார்வதிக்கெல்லாம் எப்படிங்க ஓட்டு அப்படின்னு கேட்குறீங்களா? பார்வதி வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணாலும் சூப்பரா விளையாடுறாங்க அப்படின்னு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால பார்வுக்கு நிறைய பேர், நிறைய பெண்களும் சப்போர்ட் பண்றாங்க. அதே போல Vikram வந்து ஆறாவது இடத்துல இருக்காரு. அது திவாகர்கிட்ட ஒரு சவால் விட்டார் இல்லையா, நான்லாம் நாமினேஷன்ல வந்தேன்னா எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா, அந்த அளவுக்கு ஓட்டிங்க வாங்கிட்டு இருக்காரு அப்படிங்கறதான் உண்மை. அதே போல 14,424 ஓட்டு வாங்கியிருக்காரு. சரி, இதுக்கு கீழே இருக்கவனா டேஞ்சர் சோனா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னங்க, Sabari கூட டேஞ்சர் சோனுக்கு வந்துட்டாரு. 7வது இடத்துல இருக்காரு. 9.29% 13,551 ஓட்டு வாங்கி இருக்காரு. Sabari க்கு வந்து ஆக்சுவலா அந்த குரூப்பிசம் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருக்கு ஓட்டிங் வந்து நெகட்டிவா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. பட் Kemy வந்து 3.86% 5631 ஓட்டு வாங்கியிருக்காங்க. பட்டு 7வது இடமா, 8வது இடம், அது கொஞ்சம் இதாக தான் இருக்கு பாவம். அதே போல Tushaar 4685 ஓட்டு 9வது இடம். 9வது இடம். ரம்யா வந்து 4672 ஓட்டு 10வது இடம். எஃப்ஜே 4581 ஓட்டு 11வது இடம். பிரவீன் 3019 ஓட்டு. பிரவீன் தான் ரொம்ப மோசமா இருக்காரு. ஸோ பிரவீன் அடிச்சு தூக்கிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இங்க வந்து ரொம்ப வீக்கா இருக்கிற கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா Kemy, Tushaar, ரம்யா, எஃப்ஜே, பிரவீன் 5 பேர் இருக்காங்க. பிரவீன் கன்ஃபார்ம்டா போயிடுவாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு பெருசா ஓட்டு இன்க்ரீஸ் ஆகாது அன்அஃபிஷியல்ல. அஃபிஷியல் எப்படி இருக்குங்கிறது தெரியாது, நாளைக்கு சாயந்தரம் தான் நமக்கு தெரியும். ஆனா அவரு எஃப்ஜே, ரம்யா, Tushaar, Kemy இந்த 5 பேர்ல யாராவது 2 பேர் வெளியில போவாங்க. யார் அந்த 2 பேர்னா மீகரா தான் இருக்கு அந்த ஓட் டிஃபரன்ஸ். 3.21, 3.2, 3.14. இது பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரே நாள்ல கூட மாறிடும். ஏன்னா 4 நாள், 4 முழுசா 4 நாள் இருக்கு, அதுக்குள்ள எப்படி வேணா மாறலாங்க. ஆனா எஃப்ஜேவை வந்து சேவ் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிச்சோன்னா ரம்யாவையும் பிரவீனையும் அனுப்பிச்சு விட்டுருவாங்க எனக்கு தெரிஞ்சு. அப்படி இல்லை Kemy ரம்யா அல்லது Kemy பிரவீன், Tushaar பிரவீன், ரம்யா பிரவீன், Kemy பிரவீனுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி அந்த ஆசிலேஷன்ல இருக்கலாம். ஆனா ஒரு ஓட்டு பண்ண வருது அப்படின்னா அந்த ஓட்டு எப்படி வருது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல பிரவீனுக்கு ஏன் ஓட்டு இல்லை அப்படின்னா குரூப்பிசத்துல இருந்தாரு, கனிக்கு வந்து என்எஃப்பி கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு கெட்ட பேர் அவருக்கு இருக்கு. போன வாரம் கேப்டன்சியை ஒர்ஸ்டா பண்ணாரு, அதனால வந்து அவருக்கு மேல பெருசா நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ பிரவீனை அனுப்பிவிட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் நடக்காது. அடுத்தடுத்து வேலை பிரவீன்லாம் நான் வந்து டிக்கெட்டு ஃபினாலேக்கு போவாருன்னு நினைச்சேன். ஒருவேளை பிரவீனை சேவ் பண்ணணும்னு சேனல் விரும்பிச்சு எஃப்ஜே பண்ணணும்னு விரும்பினால் துஷாரையும் ரம்யாவையும் அனுப்பலாம். 2 சாய்ஸ் இருக்கு. ஏன்னா துஷாரும் ஒன்றும் பெருசா பண்ணல, அவர் கேமும் பெருசா ஆட மாட்டேங்கிறாரு, ரம்யாவும் பெருசா கேம் ஆடல. ஆனா பிரவீன் பிசிக்கல் கேம் சூப்பரா ஆடுறாரு. எஃப்ஜே ஓகே not bad அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனால அவங்க 2 பேரும் கெமியையும் பிசிக்கல் கேமுக்காக கொஞ்சம் ஹோல்டு பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அப்படின்னா துஷாரை ரம்யாவையும் வெளியில அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சேனல் எஃப்ஜே வெளியில அனுப்புவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. பட் பொறுத்திருந்தா பார்க்கணும். பட் பிரவீன் அனுப்புறதுக்கு ஒரு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. பட் நிறைய வாய்ப்புகள் இருக்கு, பார்க்கலாம், தொடர்ந்து பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இவர் இருக்கார் இல்லையா, அவர் பேர் என்ன?
Tushaar ரம்யா இருக்காங்க இல்லையா, அவங்க 2 பேரும் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல யார் அனுப்ப போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பட் என்னை பொறுத்தவரைக்கும் இதுல ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். Kemy, ரம்யா, Tushaar இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தர் அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பிரவீனை ஏன் சேவ் பண்ணுவாங்கன்னா அவர் பிசிக்கல் கேம் நல்லா ஆடுவாரு. ஒருவேளை பிரவீன் இப்ப வெளில போறாரு, 49 நேரம் ஆதிரைக்கு பதிலாக பிரவீனை கூட இறக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜய்னு ஒருத்தர் இருந்தார்ல சீசன் 7ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குங்க. ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்களை யோசிக்கணும். ஆனா ஓட்டுல எப்படிங்க வினோத் தெரிக்க விடுறாரு, வினோத் வந்து ஒன்றும் பெருசாவே பண்ணலையேங்க அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தாங்க, வினோத் உண்மையா இருக்காரு அப்படின்னு மக்கள் விரும்புறாங்க, உண்மையாகவே இருக்காரு அப்படின்னு தான். அதே போல வியானாவும் கேட்க வேண்டிய இடத்துல கரெக்டா கேள்வி கேட்கறாங்க. பட் இன்னும் அவங்க இன்னும் தன்னை சரி செய்து கொள்ள வேண்டும், ஃபைன் டியூன் பண்ணிக்கணும், ஃபைன் டியூன் பண்ணாங்கன்னா அவங்க இன்னும் நல்லா ஆகலாம் அப்படிங்கிறது தான். பட் திவாகர் மேல மக்களுக்கு நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. அது 3வது இடம், இப்ப நாளைக்கு 4வது 5வது போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பார்வதி நல்ல கண்டென்ட் கொடுக்குறாங்க, பட் பின்னாடி வந்து புறம் பேசிட்டு இருக்காங்க, நிறைய தவறான ஒரு இதா இருக்கு. Kamrudin கிட்ட அவங்க கெட்ட பேரு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க 5வது இடத்துக்கு கொண்டு வந்துருச்சு. Sabari பாருங்க, அந்த குரூப்பிசம்ங்கிற ஒரே காரணத்தால 7வது இடத்துல இருக்காரு ஓட்டிங்க. நம்ம டாப் 3ல Sabari யோசிச்சுட்டு இருந்தாங்க, பட் Sabari க்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை இனிமேல் வந்து மேல வந்தா கூட வரலாம், சொல்ல முடியாது. பட் அவர் குரூப்பிசத்தெல்லாம் கலைஞ்சிட்டு வருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தான். ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் தெறிக்க விடுற வினோத் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஏன்னா முந்தா நாள் தான் அவரோட பர்த்டே எல்லாம் போச்சு, ஒரு 3-4 நாள் முன்னாடி அவர் வாழ்த்தெல்லாம் கூட சொல்லியிருந்தார். அது காரணம் என்னன்னா, நல்லா ஜாலியா இருக்காரு, பாட்டு பாடுறாரு, மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காரு. பட் சில இடங்கள்ல அவர் திவாகரோட சண்டை போடதான் பார்த்தோம். பட் இன்னைக்கு திவாகரோட நிறைய நிறைய ரொம்ப கூலா தான் பேசிட்டு இருந்தார், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வினோத் ஓட்டிங்ல முதலிடத்தை தக்க வச்சுப்பாரா, அல்லது திவ்யாவிடமோ சாண்ட்ராவிடமோ அல்லது பிரஜனிடமோ விட்டு கொடுப்பாரா, அல்லது வேற யாராவது மேல வருவாங்களா அப்படின்னு தெரியாது. பட் இப்ப இருக்கிறதுல வினோத் நம்பர் 1, அவ்வளவுதான். ஏன்னா வினோத் வந்து அவ்வளவு அழகா பாட்டு பாடுறாரு, அவ்வளவு மக்களை கவர்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய பண்றாரு, விசில் அடிச்சுட்டே பாட்டு பாடுறாரு, அப்படி நிறைய திறமைகள் அவருக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத மக்கள் நம்புறாங்க. அதனால அவர் ஓட்டிங்ல நம்பர் 1ல இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்பலாம். Thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி.